ஆன்மீக அன்பர்களுக்கு Bhakthilayaத்தின் பணிவான வணக்கம்.
நம்முடைய கர்மவினைகளைத் தீர்ப்பதற்காகவே நமக்கு மனித பிறவி கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே நம் பிறவிக்கு காரணமான நம் முன்னோர்களை வழிபட வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. பித்ருக்களை வழிபடாதவர்களின் வாழ்க்கை சீரும் சிறப்பும் இல்லாமல் அல்லல் நிறைந்த வாழ்க்கையாகவே அமையும். எனவே பித்ரு வழிபாட்டை தவறாமலும் சிரத்தையுடனும் செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மாதந்தோறும் வரும் அமாவாசைகளில் பித்ரு வழிபாடு செய்வதுடன் மகாளய பட்ச நாள்களிலும் ஒவ்வொரு நாளும் பித்ருக்களை பூஜிக்க வேண்டும். கருட புராணம், வராக புராணம், விஷ்ணு புராணம் போன்ற புராணங்களில் பித்ரு வழிபாடு பற்றி பல தகவல்கள் உள்ளன. விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றிய ஸ்ரீராமர், கிருஷ்ணர் போன்ற அவதார நாயகர்களும் பித்ருக்களை பூஜித்து இருப்பதை புராணங்களில் நாம் காணலாம். சிவபெருமான் கூட வாரிசு இல்லாத வல்லாள மகாராஜனுக்கு Tharpanam செய்திருப்பதாக திருவண்ணாமலை தல வரலாறு மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இதிலிருந்தே பித்ரு வழிபாட்டின் மகத்துவம் எத்தகையது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களாக பிறந்தவர்கள் நிறைவேற்ற வேண்டிய தேவ வழிபாடு, பிரம்ம வழிபாடு, பித்ரு வழிபாடு, அதிதி வழிபாடு, பூத வழிபாடு ஆகிய 5 வழிபாடுகளில் முக்கியமானதாக கருதப்படும் பித்ரு வழிபாட்டை அனைவரும் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். மறைந்த நம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு Tharpanam கொடுத்து அவர்களின் ஆசிகளை நாம் பெற வேண்டும். மகாளயபட்ச காலத்தில் நமது முன்னோர்கள் நாம் கொடுக்கும் இந்த தர்ப்பணத்திற்காக காத்திருப்பார்கள். அதனால் இந்த மகாளயபட்ச காலத்தில் நம் முன்னோர்களை திருப்தி செய்யும் வகையில் தீர்த்த தலங்களுக்குச் சென்று எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களது பசி தாகம் தீர்க்க வேண்டி Tharpanam மற்றும் அன்னதானம் செய்ய வேண்டும். மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணமும் அன்னதானமும் செய்ய முடியாதவர்கள் இந்த மகாளய பட்ச காலத்தில் செய்வதால் 12 மாத அமாவாசைகளிலும் Tharpanam செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளின் முக்கியத்துவம் குறித்து புராணக் கதை ஒன்று உண்டு. கொடைவள்ளல் என்றாலே கர்ணன் என்ற பெயர்தான் எல்லோருக்கும் நினைவில் வரும். அவன் செய்த தர்மத்தாலும் தானத்தாலும் பெரும் பெயர் பெற்றான். கர்ணனுக்கு பிறகு கொடையில்லை என்ற சொல்வழக்கே உண்டு. ஒரு சமயம் கடும் மழையால் அகிலமே பிரளயப்பட்டு கிடந்தது. அந்த நேரம் வேதியர் ஒருவர் தான் செய்ய வேண்டிய ஒரு பெரும் யாகத்திற்காக கர்ணனிடம் சந்தனக்கட்டைகள் கேட்டு வந்தார். மழையின் காரணத்தால் வெளியே உள்ள சந்தன மரங்கள் அனைத்தும் நனைந்திருந்தன. உடனே அரண்மனையின் உள்ளே சென்ற கர்ணன் தனது மணிமண்டபத்தினை இடித்து மண்டபத்தினை தாங்கிக் கொண்டிருந்த சந்தனத்தால் ஆன உத்தரங்களையும் தூண்களையும் வெட்டிக் கொடுத்தார்.
அந்த அளவுக்கு கொடுப்பதிலே வள்ளல் கர்ணன். குருக்ஷேத்திர யுத்தத்தின் முடிவில் கர்ணன் கொல்லப்படுகிறான். யமதர்மன் மிகுந்த மரியாதையுடன் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு அவன் செய்த தர்மங்களுக்காக சொர்க்கவாசம் கிடைக்கப் பெற்றான். கர்ணனும் மகிழ்வுடன் சொர்க்கத்திற்குச் சென்று அனுபவிக்கிறார். சில காலம் கழித்து அவருக்கு பசிக்கிறது. தன்னுடன் உள்ளவர்களிடம் உணவு பரிமாறும் இடம் எங்கே என்று கேட்கிறார். சொர்க்கத்தில் இருந்தவர்கள் திகைப்படைந்து, சொர்க்கத்தில் இருப்பவர்களுக்கு பசிதாகம் இருக்காதே என்கிறார்கள். தேவகுரு பிரகஸ்பதி நடப்பனவற்றை கவனித்துவிட்டு ஆழ்ந்த தியானத்தில் இதற்கான விடையை கண்டுபிடிக்கிறார். பிறகு கர்ணனிடம் வந்து, நீ பூலோகத்தில் எவ்வளவோ தர்மங்கள் செய்திருக்கலாம், பொன்னையும் பொருளையும் வாரி வாரி தந்திருக்கலாம். ஆனால் நீ செய்ய மறந்த ஒன்று அன்னதானம். அதனால்தான் உனக்கு பசி தாகம் உண்டானதென்று சொல்லி கர்ணனின் பசி தாகம் தீர அவனது ஆட்காட்டி விரலை சுவைக்கச் சொல்கிறார். கர்ணனும் தன் ஆட்காட்டி விரலை சுவைக்க அவனது பசி தீர்ந்தது. ஒன்றும் புரியாத கர்ணன், இது எப்படி மாய மந்திரம் என கேட்க, கர்ணா, நீ பூவுலகில் வாழும்போது உன்னிடம் ஒரு வறியவன் பசியுடன் வந்து எங்கு அன்னதான சத்திரம் இருக்கிறதென்று கேட்க நீயும் உனது ஆள்காட்டி விரலால் வழிகாட்டியுள்ளாய். அதனால் உன் ஆள்காட்டி விரல் மட்டுமே அன்னதான பலன் பெற்றது என்றார். அன்னதானத்தின் மகிமையை உணர்ந்த கர்ணன் யமதர்மனிடம் சென்று, நான் மீண்டும் ஒரு பட்ச காலம், அதாவது 15 நாட்கள் பூலோகம் சென்று அன்னதானம் செய்து வர அனுமதிக்க வேண்டும் என வேண்ட யமதர்மராஜனும் அனுமதி அளித்தார். பூலோகத்திற்குச் சென்ற கர்ணன் யாரும் அடையாளம் கண்டு கொள்ளாத இடத்தில் அன்னதானம் செய்து தன் நோக்கத்தை நிறைவேற்றினார். 15 நாட்கள் முடிந்தவுடன் யமதர்மன் வந்து கர்ணனை மீண்டும் சொர்க்கத்திற்கு வருமாறு அழைத்தார். கர்ணனின் செயலை பார்த்து மகிழ்ந்த யமதர்மராஜன், உனக்கு ஒருவரம் தர விரும்புகிறேன், என்ன வேண்டும் எனக் கேட்டார். அதற்கு கர்ணன், யமதர்மராஜரே, மனிதர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி மற்றும் உணவு அளிக்க மறந்து விடுகின்றனர். அதனால் இந்த பட்சத்தில் அவர்களுக்கு நாம் செய்யும் திதியும் கொடுக்கும் அன்னதானமும் சந்ததியில்லாத முன்னோர்களுக்கு கூட அது சென்றடைய வேண்டும். கர்ம வினைகளால் பூமிக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் இருந்து தவிக்கும் முன்னோர்களையும் இந்த பலன் சென்றடைய வேண்டும் என வரம் கேட்டார். கர்ணனின் இந்த கோரிக்கையை வரமாக அளித்து மகிழ்ந்தார் யமதர்மராஜன். யார் இந்த மகாலய பட்சத்தில் Tharpanam செய்கிறார்களோ, மற்றவர்களுக்கு உணவு அளிக்கிறார்களோ, அவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் என்றார். சூரிய புத்திரனான கர்ணன் பூமியில் வந்து தர்மம் செய்யும் மகாளயபட்ச காலத்தில் நாம் எல்லோரும் முன்னோர்களை வரவேற்று Tharpanam, அன்னதானம் செய்வதன் மூலமும், காகம், எறும்பு, பசு, நாய் மற்றும் பூனைகளுக்கு உணவளிப்பதின் மூலமும் நம்முடைய பாவங்கள் நீங்கி நமது முன்னோர்களின் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கப் பெறலாம்.
நம் முன்னோர்கள் நம்மோடு இருக்கும் இந்த நாட்களில் நாம் அவர்களை நினைத்து வழிபடுவதைக் கண்டு மகிழ்ந்து நமக்கு நல்லாசி வழங்குவார்கள்.
இந்த நாட்களில் பித்ருக்களை வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், நோய், வறுமை முதலானவை நீங்கும் என்கிறது கருட புராணம். மறந்து போனவனுக்குத்தான் மஹாளய அமாவாசை. இந்த சொல்லுக்கேற்ப முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாதவர்கள் அல்லது மறந்து போனவர்கள் வருடந்தோறும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மஹாளய அமாவாசை அன்று Tharpanam கொடுப்பதால் 21 தலைமுறைகளைச் சேர்ந்த முன்னோர்கள் பித்ருக்கள் மோட்சம் பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மகாளயபட்ச நாள்களில் நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு எள்ளும் நீருடன் திதி கொடுத்து இயன்ற அளவு தான தர்மங்கள் செய்து பித்ருக்களின் பரிபூரண அருளாசியை பெறுவோம்.
Bhakthilayam யூடியூப் சேனல் உருவாக்கியதன் நோக்கம் நமது இந்து சமயத்தின் பல்வேறு தத்துவங்களையும் அத்தத்துவங்களில் பொதிந்துள்ள ஆழமான கருத்துக்களையும் பல புதிய தகவல்களையும் இக்கால தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் ஒரு முயற்சி. உங்கள் ஆசிகளுடன் தினம் ஒரு ஆன்மீக சிந்தனைகளுடன் உங்களை சந்திக்கிறோம். பக்திலயத்தில் இணைந்திருங்கள்.